நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான செவலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று, ஏழு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்லா தவிடுதனி அருமையாக குடிச்சிக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. ஒவ்வொரு பதிவையும் கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு நாள் கழித்து வீடியோ பார்த்துட்டு அதில் இருக்கிற கன்றுகளை மாற்றிக்கலான்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டாலே அதற்கு பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே அந்த மாடோ கண்ணோ விற்பனை ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறோம். மீண்டும் அதை ஒரு காரணத்தினால மறுபதிவாக போடும்போது நிறைய நண்பர்கள் வந்து நம்ம மேலே சங்கடப்படுறாங்க. அதுக்காகத்தான் நம்ம சொல்கிறோம். நேரில் பார்த்து வாங்கினா தான் திருப்தினா நீங்கள் என்றைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அந்த அன்னைக்கு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வீடியோவில் என்னென்ன கன்றுகள்லாம் அன்றைக்கி போடுறோங்கிறத உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு பிடிச்ச கன்றுகள் வர்ற மாதிரி இருந்தால் முன்கூட்டியே நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான கன்று, ஏழு மாதமான செவலை கிடாரி கன்று, லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ச்சியாக உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பெருங்கூட்டு ஒரு பால் மயிலை மாட்டுக்கு பிறந்த நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு டு எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இரட்டை தமிழ், இரட்டை நாடி உடம்புங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. இதனுடைய தாய்மாட்டினுடைய வீடியோ வேணாலும் அனுப்ப முடியுங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கண்ணாக வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஒரு கன்று இந்த அளவுக்கு நல்ல ஊட்டமாக வருது அப்படின்னா அதற்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் ஊட்டுறது தான் முக்கியமான காரணமுங்க. ஏன்னா பால் இந்த அளவுக்கு நல்லா ஊட்டலைன்னா கன்று வந்து திண்டு கட்டுற மாதிரி, அதாவது முதுகு வந்து நல்லா பலகையாட்டம் வராதுங்க. தெளிவான கன்று, தாய்மாடு வீடியோ வேணாலும் அனுப்ப முடியுங்க.
கண்ணுக்கான வயசு ஏழு டு எட்டு மாதம். விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி, ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றனுடைய விளக்கம், சந்தேகம் எல்லாம் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு பன்னிரெண்டு டு பதிமூணு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு. கன்று வந்து தவிடு அருமையாக குடிக்குதுங்க. கண்ணை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம் தண்ணி எந்தளவுக்கு குடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா வயிறு நம்பி ஜம்முன்னு இருக்குதுங்க. வால் வந்து நல்ல சன்ன வால். தாடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருந்தாடை. தெளிவான ஒரு காங்கேயம் செவலை கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. வயது பன்னிரெண்டு டு பதிமூன்று மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. எல்லா பொருட்களையும் இருக்கக்கூடிய லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில் ஒரு தரமான செவலை கிடாரி கன்று. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணலாம். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கட்டினா போதுமானதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் ரெண்டு ஒன்றை கறந்த மாடுங்க. நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். நாலு பல்லு, ரெண்டாம் ஈத்து, ஒன்பது மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி பண்ணி தரப்படுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பல்லு பாக்கியாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க, கூறுவாரான மாடு, நல்ல கொம்பு தலையில் குவாலிட்டியாக இருக்குதுங்க. நாலு பல்லு, ரெண்டாம் நீத்து, ஒன்பது மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு மாட்டில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. தலையீத்துங்க, ரெண்டு பல்ல இருந்து மூணாம்பல் நாலாம்பல் வருதுங்க. இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு, ஒன்பது மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க.
ஒரு மாடுனாலும் வீட்டுக்கு இருந்தால் நல்ல ஒரு குவாலிட்டியாக, நல்ல ரெட்டத்திமில்ல, நல்ல குணவனத்தில் டாப் கிளாஸ் மாடாக வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. நாலு பல்லு, அதாவது ரெண்டு பல்லு இருந்து மூணாம் பல் நாலாம் பல் வருதுங்க. கணக்குக்கு நாலு பல்லு. சினை ஒன்பது மாதம், காளை மயில காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸான மாடு. நல்ல கொம்பு தலையில், இரட்டை திமில்ல, இரட்டை நாடி உடம்புல, நல்ல முக அமைப்பில் குவாலிட்டியாக இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லோரும் விரும்புகிறது நல்ல ஒரு தரமான காங்கேய மாடுகளை விரும்புகிறாங்க. அதே சமயம் பல்லு பாக்கியாக இருக்கணும், நல்ல பெருவெட்டாக இருக்கணும், குணவனத்தில் இருக்கணும், திமிழ் உடல் எல்லாம் பேர் சொல்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியான மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதுங்க. நல்ல புறவு ஏற்றம்ங்க, நல்ல மடியால் சுத்தம்ங்க, தோகை மடி அருமையான மடி, குவாலிட்டியான மாடுங்க. அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சி நாளில் கன்று போட்டுருங்க. விற்பனை விலை வந்து எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க, மன்னிக்கவும். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.